பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி பத்தில் பதிமூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். ஒரு விமானம் ஒரு மைல்கல்லில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் பறக்கிறது. அதே நேரத்தில் மற்றொரு மைல்கல்லுடன் உள்ள தூரம் இரண்டு கிலோமீட்டர். இரண்டு மைல்கல்களும் விமானத்துடன் தாங்கும் கோணம் நாற்பத்தி ஐந்து டிகிரி எனில் இரண்டு மைல்கல்களுக்கு இடைப்பட்ட தூரம் என்னன்னு கேட்டிருக்கு. விமானம் இருக்கக்கூடிய நிலை ஒரு புள்ளி. அந்த விமானம் இருக்கக்கூடிய நிலைக்கும் ஒரு மைல்கல்லுக்கும் இடையேயான தொலைவானது ஒரு கிலோமீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல விமானம் இருக்கக்கூடிய நிலைக்கும் மற்றொரு மைல்கல்லுக்கும் இடையேயான தொலைவானது இரண்டு கிலோமீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டு மைல்கல்லுகளுக்கும் இடையேயான தொலைவு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. முக்கோணத்துக்கு நேம் கொடுக்கலாம் ஏபிசி. ஏயின் எதிர்பக்கம் ஏ, பியின் எதிர்பக்கம் பி, சியின் எதிர்பக்கம் சி. இரண்டு மைல்கல்களுக்கும் விமானத்துடன் தாங்கும் கோணமானது நாற்பத்தி ஐந்து டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. கோணம் நாற்பத்தி ஐந்து டிகிரி கொடுத்துடலாம். கணக்கிட வேண்டியது சியின் மதிப்பு. சியின் மதிப்பு என்னன்னு தெரியணும். சி என்ற கோண மதிப்பு தெரியறதுனால கொசைன் விதியை பயன்படுத்தி காஸ் சி எழுதிக்கலாம். கொசைன் விதி கொசைன் விதியானது சி என்ற கோண மதிப்பு தெரியறதுனால cos C equal to A square plus B square minus C square divided by two A B அப்படிங்கிறத எடுத்துடலாம். காஸ் சியின் மதிப்பு நாற்பத்தி ஐந்து டிகிரி, ஏ என்பது இரண்டு, இரண்டு ஸ்கொயர் ப்ளஸ் பி ஒன்று square minus C square divided by two A B. ரெண்டு பெருக்கல் ஏயின் மதிப்பு இரண்டு பெருக்கல் பியின் மதிப்பு ஒன்று. இங்கே சுருக்கலாம். காஸ் நாற்பத்தி ஐந்து டிகிரியின் மதிப்பு ஒன்று பை ரூட் ரெண்டு, ரெண்டு ஸ்கொயர் மதிப்பு நாலு ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று minus C square divided by ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு. ஒன்று பை ரூட் ரெண்டு ஈக்குவல் டு நாலு ப்ளஸ் ஒன்று ஐந்து minus C square divided by நான்கு. நாலை இடதுபுறம் கொண்டு வந்துடலாம். நியூமரேட்டருக்கு போய்ட்டு நாலு ரூட் ரெண்டு ஈக்குவல் டு ஐந்து மைனஸ் சி ஸ்கொயர். ரூட் ரெண்டை கேன்சல் பண்ணுறதுக்காக நாலு ரெண்டு பெருக்கல் ரெண்டுன்னு பிரிக்கலாம். ஒரு ரெண்டு அப்படியே எழுதிட்டு மற்றொரு ரெண்டை ரூட் ரெண்டு பெருக்கல் ரூட் ரெண்டுன்னு கொடுத்துடலாம். டினாமினேட்டர் மதிப்பு ரூட் ரெண்டு ஈக்குவல் டு ஐந்து மைனஸ் சி ஸ்கொயர். ஒரு ரூட் ரெண்டு கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடியது இரண்டு ரூட் ரெண்டு minus C square. C square minus C square இடதுபுறம் கொண்டு வந்துட்டு ரெண்டு ரூட் ரெண்டை வலதுபுறம் கொண்டு வரப்போ மைனஸ் ரெண்டு ரூட் ரெண்டுன்னு கிடைக்கும். வர்க்கமூலம் எடுத்துட்டோம் அப்படின்னா சி என்பது plus or minus root of ஐந்து மைனஸ் இரண்டு ரூட் ரெண்டு. இதில் எதிர்குறியானது தொலைவாக அமைகிறதுனால இரண்டு மைல்கல்களுக்கும் இடைப்பட்ட தொலைவு எதிர்குறியில் அமைவது ஏற்புடையதாக அமையாது. எனவே positive number C equal to plus root of ஐந்து மைனஸ் ரெண்டு ரூட் ரெண்டு. பாசிட்டிவ் வேல்யூ மட்டும் எடுத்துக்கலாம். தேர்ஃபோர் தேவையான தீர்வு இரண்டு மைல்கல்களுக்கும் இடைப்பட்ட தூரம் ரூட் ஐந்து மைனஸ் இரண்டு ரூட் ரெண்டு கிலோமீட்டர் ஆகும். Thank you.